யார் இந்த வைகை வளவன் என்று கேட்கத் தொடங்கிவிட்டனர். என்னை பார்த்து நீ யார் என்று கேட்கும் அளவிற்கு அவர்களுக்கு துணிவு வந்து விட்டதா? அமெரிக்காவிற்கும் ஜெர்மனிக்கும் நான் எச்சரிக்கை விடுகிறேன், என்னுடன் மோதி பார்க்காதே.
கில்லாடிக்கு கில்லாடி, எம்டனுக்கு எம்டன், மொல்ல மாரிக்கு மொல்ல மாரி, முடிச்சவிக்கு முடிச்சவிக்கு. யாரு? நம்முடைய தானை தலைவர் அண்ணாமலை தாயா. அவருடைய திறமைக்கு ஈடாக யாருமே கிடையாதுயா. பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலையுடைய பதவி இன்றோ நாளையோ என்று இருக்கிறது. ஒரு விஷயம் அதில், அண்ணாமலையை தூக்க வேண்டும், புதிய தலைவர் வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு மாவட்ட தலைவர் கூட சொல்லலை. அதற்கு மாறாக அண்ணாமலைக்கு பதவி போய்விட்டால் நமக்கெல்லாம் எப்படி வருமானம் வரும் என்று இப்பொழுதே அழுகத் தொடங்கி இருக்கிறார்கள், ஒப்பாரி வைக்க தொடங்கி இருக்கிறார்கள். ஏன்னா திராவிட முன்னேற்றக் கழக அமைச்சர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் ஒவ்வொரு மாவட்ட தலைவருக்கும் மாதா மாதம் கப்பம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். அதை அண்ணாமலைதான் ஏற்பாடு செய்து, அண்ணாமலையின் மிரட்டலின் பேரில், அண்ணாமலையின் அன்பான மிரட்டல், இடி மிரட்டலின் பேரில் திமுக அமைச்சர்கள் தந்து கொண்டிருப்பதாக பரவலாக பேச்சு நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த வருமானம் போயிடுமேன்னு பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க அந்த மாவட்ட தலைவர்கள் மிகவும் விசனப்பட்டு அழுது கொண்டிருக்கிறார்கள், அழுது ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாவட்ட தலைவர் கூட அண்ணாமலைக்கு எதிராக இல்லை. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள். அண்ணாமலையினுடைய தீர்க்கமான முடிவு என்ன தெரியுமா? தனக்கு பின்னாடி பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் இருக்கவே கூடாது. நான் தலைவராக இல்லாத எந்த கட்சியும் எந்த அமைப்பும் இருக்கவே கூடாது, உசுர விட்டுறணும். அதுதான் அவருடைய ஒற்றை கொள்கை. ஆகவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய, தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வரலாறை சொல்ல போகின்ற பொழுது அண்ணாமலைக்கு முன் அண்ணாமலைக்கு பின் அப்படிதான்டா இருக்கணும் அப்படிங்கிற கொள்கையில் உறுதிப்பாட்டில் மிக மிக உறுதியாக இருக்கிறார் அண்ணாமலை. அதனால தான் அவர் வானதி வரக்கூடாது, தன்னை விட சிறப்பாக யாரும் செயல்பட்டு விடக்கூடாது, அப்படி செயல்படுகின்ற தலைவர் யாரும் வந்துவிடக்கூடாது என்பதில் உஷாராக இருக்கார். வானதிக்கு கத்திரிக்கோள் போட்டு தூக்கி எறிஞ்சிட்டாரு. நயினார் நாகேந்திரனுக்கும் கத்திரிக்கோளை போட்டார். தமிழிசை வர முடியாது. ஆகவே கருப்பு முருகானந்தம் அவருடைய சாய்ஸு, கருப்பு முருகானந்தத்துக்கு தான் அவருடைய ஆதரவு என்று பரவலாக அறியப்படுகிறது, சொல்லப்படுகிறது. இருந்தாலும் நாம் எடை போட்டு பார்த்தாக்க பாரதிய ஜனதா கட்சியில் அண்ணாமலைக்கு ஈக்குவலாக அவரளவுக்கு செயல்படுகிற ஆள் இல்லை. அரசியல் என்பது வேறு, அவர் மேலே அவருடைய கொள்கைகள் வேறு. செயல்படுவதில் அண்ணாமலைக்கு ஈக்குவலாக வேறு யாரும் இல்லை. ஏனென்றால் அண்ணாமலைக்கு ஒரு 4-5 மொழி தெரியும், அகில இந்திய அளவில் நிறைய அஃபீஷியல்ஸை தெரியும், இந்திய ஆட்சி பணியில் இருக்கிற அஃபீஷியல்ஸை தெரியும், நிறைய தொடர்புகள் இருக்குது. அது போக அகில இந்திய அளவில் ஆர்எஸ்எஸ்ஸிலும் சரி பாரதிய ஜனதா கட்சியிலும் சரி அவருக்கு நெருங்கிய தொடர்புள்ள பெரிய செல்வாக்குள்ள நபர்கள் நிறைய இருக்கிறாங்க. இதனால் அண்ணாமலையால் எதையும் சாதிக்க முடியும், யாரையும் மிரட்ட முடியும், எந்த அமைச்சரையும் தமிழக அமைச்சரையும் மிரட்டி ஈடியை காட்டி பயமுறுத்தி கோடி கோடியாக குவிக்க முடியும் என்ற நிலைதான் கடந்த 4-5 ஆண்டுகளாக இருக்கிறது. அது போயிடும். இப்போ அண்ணாமலையை போய்விட்டால் மாவட்ட தலைவர்கள்லாம் என்ன பண்ணுவானுங்க வருமானத்துக்குங்கிறது பெரிய கேள்விக்குறி. மாதா மாதம் எவ்வளோ தெரியுமா கப்பம் போய்கிட்டு இருக்கு ஒவ்வொரு மாவட்ட தலைவருக்கும், லட்சக்கணக்கில் போய்கிட்டு இருக்கு சார். அந்த அளவுக்கு அண்ணாமலை பேரை சொல்லி அந்த மாவட்ட தலைவர்கள் இன்னும் பல்வேறு மலமாடுலேருந்து ஹரிஷ்சந்திரா இந்த மாதிரி குட்டி தேவதைகளுடைய ஆசிகள் பெற்ற பல்வேறு ஏஜென்ட்டுகள் இவங்கெல்லாம் டெய்லி அங்கே போய் அறிவாலயத்தில் போய் கப்பம் வசூல் பண்ணிக்கிட்டு வர்றது தானே. எந்தெந்த முறையில் பணத்தை வாங்க முடியுமோ அப்படியெல்லாம் வாங்கி கொண்டு செல்வதாக சொல்லப்படுகிறது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர்களும் சனி ஒளிந்தால் சரி அப்படின்னு சொல்லி எப்படா இவன் பதவியை தூக்குவாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணாமலை அளவிற்கு கப்பம் திமுக அமைச்சர்களை சாட்டையால் அடித்து கப்பம் வசூலுக்கிற தில்லு அதிமுகவிலையும் இல்லை, வேற யாரும் பாரதிய ஜனதா கட்சியிலையும் இல்லை, காங்கிரஸை பற்றி சொல்ல அண்ணாமலை அளவுக்கு மிரட்டி வசூல் பண்ணுகின்ற தைரியசாலி யாரும் கிடையாது இன்றைய தமிழக அரசியலில். அவர் எதுலையும் கமிட் ஆக மாட்டார், பெரிய அளவில் வந்தால் தான் கமிட் ஆகுவார். ஆகவே அண்ணாமலையை தூக்குவதற்கு, அண்ணாமலையை பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து எடுப்பதற்கு மாவட்ட தலைவர்களுடைய ஒப்புதல் அல்லது மாவட்ட தலைவர்களுடைய தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர்களுடைய அபிப்பிராயத்தை கேட்டால், அவர்களுடைய விருப்பத்தை கேட்டால் ஒருவர் கூட அண்ணாமலைக்கு எதிராக சொல்ல மாட்டாங்க. வருமானம் போயிருமே, அண்ணாமலையை விட்டால் வேறு யார் நமக்கு வருமானத்திற்கு வழி செய்வார்கள் என்பதுதான் அவர்களுடைய ஒரே பேச்சு. இன்றைக்கு திமுகவில் இருக்கிற ஒன்றியங்கள், மாவட்டங்கள் கூட, மாவட்டங்கள் பெரும்பாலும் அமைச்சராக இருக்காங்க, கீழே இருக்கிற ஒன்றியங்கள் கூட கடன் கப்பியமாக கிடக்கிறானுங்களாம். நமக்கு காத்து வாக்கில் செய்தி வந்துச்சு, உண்மையோ பொய்யோ. ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் அந்த மாவட்ட தலைவர்களுக்கு இருந்த கடங்கப்பியெல்லாம் அடைச்சிட்டு நல்லா நிலம் நீச்சு எல்லாத்தையும் வாங்கிட்டு நீட்டாக செட்டில் ஆகிட்டாங்க வாழ்க்கையில். எல்லாமே அண்ணாமலை புண்ணியம், மாநில அமைச்சர்கள் தருகின்ற கப்பப்பணத்திலே அவர்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது போக கிட்டத்தட்ட பாரதிய ஜனதா கட்சியை கருப்பு முருகானந்தத்தின் தலைமையிலே வைத்து எப்படி கல்லறையிலே வைத்து அடக்கம் செய்வது, இனிமே பாரதிய ஜனதா கட்சிங்கிறது இங்கே எந்திரிச்சிடவே கூடாது, தனக்கு பிறகு தன்னை கூப்பிட்டு மீண்டும் தலைவராக்க வேண்டும் என்று அண்ணாமலையுடைய கணக்கு. எடியூரப்பா விஷயத்தில் இப்படித்தான் நடந்தது. எடியூரப்பாவை வந்து அவங்க பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து தூக்கி எறிஞ்சாங்க. திருப்பி எடியூரப்பா போய் வேற கட்சி ஆரம்பிச்சார் கர்நாடகாவில். நீ என்னடா என்னைய சொல்கிறது அப்படி? எடியூரப்பா மாதிரியெல்லாம் ஒரு ஆண்மையுள்ள ஒரு தலைவர் யாரும் பார்க்க முடியாது. மோடியாவது அமித்ஷாவது, என் ஊரில் நான் தான்டா ராஜா, என்னை நீ தொற்றுவே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கர்நாடகாவில் வேற கட்சி ஆரம்பித்து ஒரு 5-6 எம்எல்ஏ சட்டமன்ற தொகுதிகளையும் ஜெயிச்சு காட்டினார். அதன் பிறகு ரொம்ப தோத்தாங்க. மிகப்பெரிய அளவில் தோல்வியை பாரதிய ஜனதா கட்சியை சந்தித்தவுடன் அவருடைய செல்வாக்கு, அவருடைய தனிப்பட்ட செல்வாக்கை தெரிந்து கொண்டு மறுபடியும் எடியூரப்பா காலில் போய் விழுந்து மறுபடியும் தலைவராக்கினார்கள். ஆகவே அண்ணாமலை அந்த வழியைத்தான் பின்பற்றுவார். அவர் கர்நாடகாவிலிருந்து தான் வந்தார். எடியூரப்பா ஸ்டைலு எந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியை குழி தோண்டி புதைக்க முடியுமோ, கல்லறைக்கு அனுப்ப முடியுமோ, அதை எல்லாமே அவர் தலைவர் பதவியிலிருந்து அவரை தூக்கி எறிந்தால் மறு நிமிடத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சியை நல்லடக்கம் செய்வதற்கான வேலைகளை எல்லாம் அண்ணாமலை ஆரம்பித்து விடுவார். அதற்கு தோதாக அந்த கருப்பு முருகானந்தம் போன்றவர்களை வைத்துக்கொண்டு கில்லாடிக்கு கில்லாடி அண்ணாமலை, எம்டனுக்கு எம்டன், திருடனுக்கு திருடன், கில்லாடிக்கு கில்லாடி அண்ணாமலை. ஆகவே தன்னுடைய பதவியை பிடுங்கிய மறு நிமிஷத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சியை எப்படி நல்லடக்கம் செய்வது தமிழ்நாட்டிலே என்ற வேலையைத்தான் பார்க்க ஆரம்பிப்பார். எல்லாம் மூடி கீடி ஒரு ரோஜா பூவை வச்சுப்புட்டு, இல்லை தாமரை பூவை வைப்பார். தாமரை பூவை வச்சுப்புட்டு சூடம் ஏற்றி சாம்பிராணி போட்டு கும்பிட்டு விழுந்துட்டு வருவார். அதன் பிறகு தோண்டி எடுத்து சரி செய்ய வேண்டும் என்றால் அண்ணாமலையைத்தான் அவர்கள் தலைவர் பதவிக்கு கூப்பிட வேண்டும் என்ற அளவிலே அண்ணாமலை செயல்பட போகிறார் என்பதுதான் உண்மை. மற்றபடி அண்ணாமலைக்கு பாரதிய ஜனதா கட்சியாவது யாராவது அதெல்லாம் கிடையாது. அண்ணாமலை தான் நம்பர் 1. அண்ணாமலை ஜெயிக்கணும், அதற்கு யாருடைய தோளாவது வேண்டும் என்பதிலே தான் அண்ணாமலை உறுதியாக இருப்பார். அருமையான தலைவன் இல்லையா, கொள்கையாவது கூப்பாடாவது ஒன்றும் கிடையாது. நான் ஜெயிக்கணும், எனக்கு முன்னாடி தான் நீங்கள்லாம் அப்படிங்கிறதுல மிக தெளிவாக இருக்கிறாராம் அண்ணாமலை. இது எப்படியோ பதவியை பறிப்பது என்ற தன் தலையிலே தானே மண்ணை அள்ளி போட்டுக்கொள்ளுவது என்ற முடிவுக்கு அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சி வந்துவிட்டது என்றுதான் நமக்கு தகவல் தெரிகிறது, பல்வேறு ஊடகங்கள் பேசுவதிலிருந்து தெரிகிறது. ஆகவே இப்படித்தான் ஒரு ஸ்ட்ராட்டஜி. அண்ணாமலை பதவி போனாலும் சும்மா இருக்க மாட்டார். பாரதிய ஜனதா அவர் காலி செய்ய போது திமுகவே இல்லை, அதிமுகவே இல்லை, காலி செய்ய அப்படி ஆறு நிமிடத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சியை காலி செய்து அதற்கு நல்லடக்கம் செய்கின்ற வேலைகளை எல்லாம் அண்ணாமலை செய்வார். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.